தனியார் பைனான்ஸ் நிறுவனத்திடம் கடன் பெற்ற நிலையில் வாங்கியவரின் வீட்டுக்குள் புகுந்த பைனான்ஸ் ஊழியர்கள் அவர்களாகவே பொருட்களை எடுத்து சென்றதில் பெரும் கலவரமே நடந்துள்ளது. எவ்வளவு கடன், எவ்வளவு வட்டி, என்னதான் பிரச்சனை என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். வீடு கட்டுவதற்காக தனியார் பைனான்ஸ் நிறுவனத்திடம் வாங்கியது 32 லட்சம். அதில் 20 லட்சம் ரூபாய் வரை கட்டிய நிலையில் இன்னும் 39 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொல்லிய நிறுவனம் ஒரு கட்டத்தில் வீட்டையே வேறொருவருக்கு 45 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விட்டு விட்டதாக சொல்லியதால் கடன் பெற்றவர் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அகரம் அருகே ஆவத்துவாடி கிராமத்தை சேர்ந்த பெருமாள் என்பவர் அதே ஊரில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துள்ளார். தற்போது பெங்களூருவில் QR கோடு தயாரிக்கும் நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் இவருக்கு லட்சுமி என்கிற மனைவியும் 3 மகள்களும் உள்ளனர். குடும்பமாக வாழ்ந்து வரும் பெருமாள் வீடு கட்ட திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக கடந்த 2018ஆம் ஆண்டு கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் உள்ள சோழ மண்டல பைனான்ஸ் நிறுவனத்தில் 32 லட்சம் ரூபாயை பெருமாள் கடனாக வாங்கியுள்ளார். மேலும் மாதந்தோறும் 39,000 தவணையாக கட்டி வந்த அவர் கொரோனா காலத்தில் மாத தவணை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
பழைய இஎம்ஐ கட்டிக்கலான்னு பழைய இஎம்ஐ 39 லட்சம் கட்டி 39,000 பர் மந்த் கட்டியிருந்தேன் இஎம்ஐ. அதுக்கப்புறமா 10,000 கட்டிட்டு 2023 ஜூன் மாதம் வந்து 52,000 கட்ட சொன்னாங்க. அதையும் கட்டின்னு வந்தேன். ஏதோ சென்ட்ரலில் 1 2 தவிர ஒரு 6 இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிடுச்சு. அதுக்காகவே வந்து நான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வரேன், கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வரேன், கட்டுங்க கட்டுங்கன்னு வந்து வீட்டாண்ட பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. முடியல. அதில் ஒரு கலெக்ஷன் பர்சன் வந்து நீ அதாவது வேறு மாதிரி திட்டினா அப்படி வயிற்றுக்கு நீ என்ன சோறு சாப்பிட்றியா இல்லை வேறு என்ன சாப்பிட்றியா, அந்த அசிங்கமான வார்த்தையை கேட்டார். சரி அதையும் பொறுத்துக்கின்னு சரி கட்டின்னு வந்தேன். ஒரு 6 இஎம்ஐ கட்டாததுக்கு தான் விட்டு விட்டாதான் கண்டினியூவாலாம் இல்லை, 6 இஎம்ஐ கட்டாததுக்கு நான் கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. நான் கடைசியாக நவம்பர் மாதம் அக்டோபர் மாதம் ஒரு இஎம்ஐ வந்து மேனேஜருக்கு கூகுள் பே பண்ணேன் 32,000. அவர் அது பின்னாடி தான் தெரிஞ்சுது, அவர் அதுக்கு பில்லே பண்ணல, பில்லே போடலை அவங்க. அப்புறம் அது இஎம்ஐ கட்டிட்டு நான் அவர்கிட்ட பேசினேன் அனுப்பிச்சி விட்டு, இந்த மாதிரி எனக்கு ஏப்ரல் வரையிலும் டைம் கொடுங்க, இதே ப்ராப்பர்ட்டி விற்றுட்டோ இல்லை பெங்களூரில் இருக்குதோ ஏதோ ஒன்று சேல் அக்ரிமெண்ட் போட்டு ஏதோ ஒன்று பண்ணி நான் கிளியர் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு ஏப்ரல் வரல டைம் கொடுக்க முடியாது. நான் அப்புறம் மார்ச் வரலையுமாவது கொடுங்கண்ணா, முடியாது, பிப்ரவரி வரலையும் வேணால் டைம் தரேன், அதுக்குள்ளே நீ எனக்கு எதுவும் முடிச்சுக்கங்கன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அதே மாரி டிசம்பர் மாதம் வந்து சீல் வச்சுட்டாங்க. நான் தலைவராக இருக்கும் போதே பீரியடில் இருக்கும் போதே வந்து சீல் வச்சாங்க. அதையும் கூட பொறுத்துக்கினேன். ஊர் விட்டு ஊர் போய் வந்தேன், எவ்வளவோ அவமானத்தை சந்தித்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிறேன். நான் இந்த ஊரில் இருக்கிறதா சாவறதா சொல்லுங்கள்.
எவ்வளோ மரியாதையோடு இருந்துட்டு இவ்வளோ அவமானப்படுறதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறது? வந்து தலை காமி பண்ணுறேன் நல்லது கெட்டது ஊரில். அது இல்லாமல் அந்த பையனை கீழே தள்ளி விட்டு அந்த பையன் என்ன இப்போ உயிருக்கு என்ன சேதம் இருந்தாக்கா யாருங்க பதில் சொல்கிறது? அவன் தள்ளி விட்ட ஆள் மேலே அந்த அது அவங்க கூட வந்த பர்சன் மேலாம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் நான் விட மாட்டேன். இதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு தரணும். இதை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிட்டு.
இப்படியான சூழலில் முழுமையாக கட்டி முடிக்கப்படாத பெருமாளின் வீட்டை பெங்களூருவை சேர்ந்த ஒருவருக்கு 45 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விட்டுவிட்டதாக சோழமண்டலம் பைனான்ஸ் ஊழியர்கள் கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பெருமாள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தருமபுரி அருகே காரியமங்கலம் பகுதியில் வசித்து வருகிறார். இச்சூழலில் சீல் வைக்கப்பட்ட பெருமாளின் வீட்டுக்குள் அடாவடியாக புகுந்த பைனான்ஸ் ஊழியர்கள் வீட்டில் இருந்த பொருட்களை ஈச்சர் லாரியில் ஏற்றினர். அதனை தடுக்க வந்த பெருமாளின் உறவினர்களையும் அவர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் பெருமாளின் மனைவி இவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திடீரென வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை முயன்றதால் அந்த இடமே பரபரப்பானது.
1 கோடி ரூபாய் சொத்தை 40 லட்சம் ரூபாய்க்கு வித்துன்னு போறானுங்களா? அவனுங்கெல்லாம் அநியாயமா இருக்கானுங்களா? என்ன நம்பி கொடுத்தானுங்க சொத்தை? 1 கோடி ரூபாய் சொத்தை மாவு 48 லட்சத்துக்கு வித்துனுங்கிறானுங்களே.
39.
அந்த பஞ்சாயத்து தலைவர் கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுன்னு இப்படி பிடிச்சி நடுத்தெருவில் நிற்க வைக்கிறீங்களே, பரவாயில்லையா?
39க்கா எவன் வாங்கினவன்? வாங்கினவன விட்டுருவாங்களா? வாங்கினவங்கள விட்டுருவாங்களா?
நல்லா இருக்குதா உங்களுக்கு நியாயம்? சொல்லுங்க பார்க்கலாம்.
வயசு முள்ளே வெளியே போனீங்க, அது சரி ஓகே.
ஊரில் இருக்கிறவங்க தான் எல்லாம் தின்னு அவங்க வீட்டுங்க இளவு துண்டுச்சுன்னு நீங்களும் இப்படி பண்ணுறீங்களே.
எங்களுக்கு சாமான் தெரியாத சாமான் எடுக்கிறது.
என்னத்தை வச்சு அவங்க வளைக்கிறது? 3 புள்ளிங்களை போட்ட புள்ளிங்க, அதுவும் ஆம்பளை புள்ளிங்களா இருந்தால் கூட கோமணம் கட்டி விட்டா கூட ஊர் மேலே வாங்கிக்கலாம்.
3 பிள்ளைங்க இருக்குது எங்களுக்கு. இருக்கிற வீடு ஒரு வீடு.
இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த நாகரசம்பட்டி போலீசார் பைனான்ஸ் ஊழியர்களை அழைத்து நீங்கள் ஜப்தி செய்ய வருவதாக இருந்தால் போலீசார் அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என்று எச்சரித்தனர். மேலும் இரு தரப்பினரையும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமாறு அறிவுறுத்தினர். 1 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டை 45 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்து விடுவார்களா எனவும் வீட்டை ஜப்தி செய்ய வருவதாக எண்ணி போலீசாருக்கு தகவல் ஏதும் கொடுக்காமல் முறையான விதிமுறைகளையும் பின்பற்றாமல் குண்டர்களை வைத்து ஜப்தி செய்து விடலாம் என நினைக்கும் இதுபோன்ற தனியார் பைனான்ஸ் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.